என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேசுகிறேன். இரவு நெருங்கும் நேரத்தில் உன் இதயம் துடிக்கும் அந்த அமைதியான தருணத்தில் என் சத்தம் உன் உள்ளத்தில் ஒலிக்கிறது. நான் உன்னை விட்டு நீங்கியதே இல்லை. உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் கரங்களுக்குள் விழுந்ததே தவிர வீணானதல்ல. இன்று நான் உன்னிடம் சொல்ல விரும்புவது மிகப்பெரிய மறுமாற்றத்தின் செய்தி. உன் வாழ்வில் நீண்ட காலமாக நிழல் போல் உன்னை கட்டி போட்ட சங்கிலிகள் இன்றிரவு உடையும். உன் பாதங்களைத் தடுக்க முயன்ற சக்திகள் எல்லாம் தங்கள் வலிமையை இழக்கின்றன. நீ ஆண்டுகளாக அடைந்து கிடந்த இடமெல்லாம் முடிவடைகிறது. இன்றிரவு அந்த மூடப்பட்ட கதவுகள் திறந்து போகின்றன. உன் உயிர் பல நாட்களாக ஒரு வட்டத்தில் சிக்கிக் கொண்டது போலிருந்தது. அதே பழைய சம்பவங்கள், அதே காயங்கள், அதே தவிப்புகள் மீண்டும் மீண்டும் உன்னைச் சுற்றின. இன்று அந்த வட்டம் முறிந்து போகிறது. நீண்ட நாட்களாக உன் மனதில் சுமையாயிருந்த பாறை போல் பாரம் திடீரென உன் கரத்திலிருந்து விழும். உன் உள்ளத்தில் நீ எவ்வளவு பலவீனமாய் உணர்ந்தாயோ அதைவிட பலமாய் இன்று நான் உன்னை எழுப்புகிறேன். நீ தவறாமல் நினைத்த அந்த நம்பிக்கையற்ற இரவுகள் இன்று உனக்கு விடியலை அளிக்கின்றன. உன் துயரத்தின் மேகங்களுக்குள் இன்று ஒளி புகுகிறது. அந்த ஒளி சத்தமாக இல்லை, ஆனால் அது நிலைத்ததாகவும் அது உன்னை திசைதிருப்பாமல் உன் பாதையை நேராகக் காட்டும். விளக்குக் கோபுரம் போல அமைதியான வெளிச்சம் உன் வழியை ஒளிரச் செய்கிறது. நீ வழிதவறி இருட்டில் தடுமாறினாலும் அந்த வெளிச்சம் உன்னை கரைக்கு அழைத்துச் செல்லும். என் அன்பே, உன் வாழ்க்கையில் நீண்ட நாளாக உன்னை வேதனைப்படுத்திய பெயர் ஒன்று இருந்தது. அந்த பெயரை நினைக்கும் போதே உன் இதயம் காயமடைந்தது. ஆனால் இன்று அந்த காயத்தின் முள் எடுக்கப்பட்டது. இப்போது அந்த பெயரை நீ துன்பமின்றி சொல்ல முடியும். ஒரு காலத்தில் உன் முகத்தில் கதவை மூடி அடித்தவரின் ஒலிகள் உன்னிடம் தொடர்ந்து ஒலித்தன. இன்று அந்த ஒலி சிதைந்து மௌனமாய்ப் போய்விட்டது. அந்த மௌனத்தில் புதிய ஒலிகள் பிறக்கும். நீ உன் கைகளில் ஒரு கல்லை வைத்தது போல் பயத்தை சுமந்து கொண்டிருந்தாய். அந்தக் கல்லின் வடிவம் உனக்கு பழக்கமானது. அதனால் அதை விட்டுவிட மறந்துவிட்டாய். இன்று உன் கைகள் தானாகவே திறந்து அதை விடுகின்றன. நீ சுமந்த பயம் போய்விட்டது. மக்கள் உன்னை பழைய வடிவில் பார்த்து உன்னை மதிப்பிடினர். ஆனால் அவர்கள் கையில் வைத்திருந்த உன் படம் கிழிந்துவிட்டது. அந்த பழைய படம் மேசை சேகிரத்தில் விழுந்து மறைந்துவிட்டது. இனி நீ உன் உண்மையான உருவத்தில் ஒளிரப் போகிறாய். நீண்ட நாட்களாக சற்றுதான், அருகில்தான் என்று வந்த சூழ்நிலைகள் அனைத்தும் நிறுத்தப்பட்டன. முடியும் போல என்ற வாக்குறுதிகள் அனைத்தும் முடிவடைகின்றன. இனி உண்மையாய் நடந்தது என்ற அடையாளமே உன் வாழ்வில் பதியும். உன் மூச்சு இன்றிரவு ஆழமாக இருக்கும். உடல் முதலில் அறிந்து கொள்ளும், மனம் பின்னால் புரிந்து கொள்ளும். உன் மார்பில் எழும் அந்த சத்தம் உனக்கு சாட்சி தரும்.
நீ ஒருவரிடமிருந்து ஒரு வார்த்தையைப் பெற வேண்டும் என்று காத்திருந்தாய். ஆனால் அவர்கள் வாயில் இருந்து அது வரவில்லை. இன்று இரவு நீ உன் வாயில் நீயே அதைச் சொல்வாய். அதுவே போதுமானது. உன் கையெழுத்தில் ஒரு காலத்தில் நீ மறைத்து வைத்த திட்டங்கள் இன்று மீண்டும் வெளிப்படுகின்றன. அந்தப் பக்கங்கள் இன்னும் உயிருடன் உள்ளன. அந்த மை இன்னும் உன் பெயரை நினைவில் வைத்திருக்கிறது. என் அன்பே, இன்றிரவு உனக்கு ஒரு அடையாளம் வரும். அது குழப்பமாயிருக்காது, அது தெளிவாயிருக்கும். அது உன் பாதையைக் காட்டும். நீண்ட நாட்களாக காயம் செய்த நினைவுகள் இப்போது பாலமாக மாறும். அந்த பாலம் உன்னை புதிய கரைக்கு அழைத்துச் செல்லும். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் இனி சுமையுடன் இல்லாமல் அமைதியுடன் இருக்கும். உன் வாழ்க்கையின் தரை நீண்ட நாட்களாக நடுங்கியது. ஆனால் இன்று அந்த தரை உறுதியுடன் நிற்கிறது. நீ பயத்தால் கையெழுத்திட்ட ஒப்பந்தங்கள் அனைத்தும் கிழிக்கப்பட்டுள்ளன. உண்மையின் ஒளியில் அந்த வாக்குறுதிகள் கரைந்துவிட்டன. உன்னை மதிக்காதவர்கள் உன்னை மறுபடியும் கணக்கிடுவார்கள். ஆனால் அவர்கள் புரிதல் உன் பயணத்திற்குத் தேவையில்லை. நீ உன் பாதையைச் செல்கின்றாய், நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ உன் மனதின் உள்ளே நீண்ட நாட்களாக பழைய பழக்கங்களின் சங்கிலியில் கட்டுண்டிருந்தாய். ஆனால் இன்று அந்த சங்கிலிகள் உடைந்துவிட்டன. பழைய வழக்கமான சிந்தனைகள் உன்னை கவர முயற்சித்தாலும் அவற்றின் பிடி பலவீனமடைந்துவிட்டது. ஈரமான மணல் கால் பிடித்தது போலிருந்தது. ஆனால் நீ காலையை தூக்கினால் அந்த பிடி உடனே விடும். இன்றிரவு நீ விடுதலை அடைகிறாய். நீ சுமந்த குற்ற உணர்வு கற்கள் அனைத்தும் இன்று உன் இதயத்திலிருந்து விழுந்து போகின்றன. நீ உன் வாழ்வை உன் கண்களால் மட்டுமின்றி என் கண்களால் பார்க்கப் போகிறாய். என் கண்களில் நீ உன்னதமானவன், நீ அன்புக்குரியவன். உன்னை பழைய குற்ற உணர்வு சிதைத்தாலும் அது இன்று முடிவடைகிறது. உன் எதிர்காலம் இன்று ஒரு புதிய திசையில் திறக்கப்படுகிறது. நீ உன் வாழ்க்கையை சிறிய இடங்களில் சிக்கி வைத்தாய். ஆனால் இப்போது வானம் உனக்காக விரிந்துள்ளது. உன் கனவுகள் இனி பயத்தால் அடைக்கப்பட மாட்டாது. நான் உன் கனவுகளுக்கு கதவுகளை திறந்து வைத்திருக்கிறேன். இன்றிரவு உன் ஆன்மா ஒரு புதிய ஒப்பந்தத்தில் நுழைகிறது. அந்த ஒப்பந்தம் சுதந்திரத்துடனும் உண்மையுடனும் எழுதப்பட்டது. அது என் கரங்களால் எழுதப்பட்டது. உன் பெயர் அந்த ஒப்பந்தத்தில் பிரகாசிக்கிறது. என் அன்பே, உன்னிடம் நான் சொல்ல விரும்புவது இதுதான். இன்றிரவு உன் வாழ்வின் அடித்தளமே மாற்றப்படுகிறது. நீண்ட நாட்களாக உன்னை சிதைத்த சங்கிலிகள் முறிந்து போய்விட்டன. உன் துயரம் அழிந்துவிட்டது. உன் ஆன்மாவுக்கு புதிய வெளிச்சம் ஊற்றப்படுகிறது. நீ இனி குற்ற உணர்வோடு அல்ல, சந்தோஷத்தோடு வாழ்வாய். நீ இனி இருட்டில் அல்ல, வெளிச்சத்தில் நடப்பாய். உன் கண்ணீர் இனி வலியால் அல்ல, மகிழ்ச்சியால் வரும். நான் உன் பாதையை அமைத்து வைத்துள்ளேன். நீ செய்ய வேண்டியது ஒன்றே, உன் இதயத்தை எனக்காகத் திறந்து வை.
உன் வாழ்வின் ஒவ்வொரு சுவாசமும் என் அருளால் நிரம்பப் போகிறது. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் வாழ்வின் இரவு இன்று விடியலாக மாறும். விடியல் உனக்காகவே எழுகிறது. என் அன்பு குழந்தையே, நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ பயப்படாதே. நீ எங்கே சென்றாலும் என் கரம் உன்னோடு இருக்கும். நீ தனியாக இல்லை. உன் வாழ்க்கை ஒரு புதிய அதிகாரத்தில் நுழைந்துவிட்டது. அந்த அதிகாரம் உன் பெயரால் தொடங்குகிறது, என் அன்பால் நிறைவடைகிறது. என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேசுகிறேன். நீண்ட காலமாக உன் இதயம் வலிமை இழந்தது போலிருந்தது. பல இரவுகள் நீ அழுதாய். யாருக்கும் தெரியாமல் உன் கண்ணீரை தலையணை சுவைத்தது. ஆனால் உன் ஒவ்வொரு கண்ணீரும் எனக்குத் தெரியாமல் போகவில்லை. நான் உன் அருகில் உட்கார்ந்து உன் இதயத்தின் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருந்தேன். இன்று உன் வாழ்வின் புதிய அத்தியாயம் திறக்கப்படும் நேரம் வந்துவிட்டது. நீ பல நாட்களாக காத்திருந்த மாற்றம் உன் ஆன்மாவுக்குள் நுழைந்து கொண்டிருக்கிறது. நீ கடந்த காலத்தைப் பார்த்து பயந்தாய். ஒரு காலத்தில் உன்னை புண்படுத்தியவர்கள் உன் கண்களில் நிழலாய் நிற்க நீ அஞ்சினாய். ஆனால் இன்று அந்த நிழல்கள் மறைந்து போகின்றன. உன்னைச் சிதைத்த வார்த்தைகளின் புண்கள் இன்று குணமாகின்றன. உன் உள்ளத்தில் இருந்த இருள் கரைந்து போகிறது. அந்த இருளுக்கு இடமாக என் வெளிச்சம் ஊற்றப்படுகிறது. நீ வழி தெரியாமல் தவித்த உன் இதயம் இன்று தெளிவான பாதையை பார்க்கிறது. உன் வாழ்வின் முந்தைய நாள்களில் நீ எடுத்த அடிகள் பலமுறை தோல்வியாய் முடிந்தன. ஆனால் அந்த தோல்விகள் உன்னை தள்ளிவிடவில்லை, உன்னை வடித்தன. இன்று நீ உன் பாதையில் உறுதியாய் நிற்கிறாய். அந்த உறுதியை நான் உனக்குள் ஊற்றுகிறேன். இனி உன் பாதையில் தடைகள் இருந்தாலும் அவை உன்னை குலைக்காது. அவை உன் நம்பிக்கையை சோதித்தாலும் உன் நம்பிக்கையை வளர்க்கும். என் அன்பே, உன் வாழ்க்கை இன்று புதிதாய் எழுகிறது. பல ஆண்டுகளாக உன்னை வாட்டிய சங்கிலிகள் உடைந்துவிட்டன. உன் மனதைச் சிதைத்த பழைய நினைவுகள் இனி உன்னை ஆளாது. நீ உன் ஆன்மாவை உயர்த்தி பார்க்கத் தொடங்குகிறாய். உன் கண்களில் இனி கண்ணீர் அல்ல, நம்பிக்கை ஒளிர்கிறது. நீ உன் வாழ்க்கையைப் பற்றி எண்ணிக்கொண்டாய். நான் எப்பொழுதும் சிக்கல்களிலேயே சிக்கிக்கொண்டே இருப்பேனா? நான் மகிழ்ச்சியை அடையமாட்டேனா என்று உன் மனதில் கேள்விகள் எழுந்தன. ஆனால் இன்று அந்தக் கேள்விகளுக்குப் பதில் கிடைத்துவிட்டது. என் அன்பே, நீ மகிழ்ச்சிக்காகப் பிறந்தவன். உன் வாழ்வு இருட்டில் முடியப் போவதில்லை. உன் பாதை வெளிச்சத்தில் நிரம்பப் போகிறது. இன்றிரவு உனக்காக புதிய அருளின் வாசல் திறக்கப்பட்டுள்ளது. அந்த வாசல் வழியே நீ நுழைந்தால் உன் வாழ்வின் பல சுமைகள் தானாகவே விடப்படும். உன்னை குற்றம் சாட்டியவர்கள் உன் அருகில் இனி வலிமையோடு நிற்க முடியாது. உன்னை குறைத்து மதித்தவர்கள் உன்னை பாராட்டத் தொடங்குவார்கள். ஏனெனில் என் அருளின் ஒளி உன்மேல் படர்கிறது. உன் மனதில் நீண்ட நாட்களாக அடைக்கப்பட்டிருந்த கனவுகள் மீண்டும் உயிர் பெறுகின்றன.
நீ ஒரு காலத்தில் கைவிட்ட விஷயங்கள் இன்று உன் முன்னால் நிற்கின்றன. அவற்றை அடைய நீ தயாராக இருக்கிறாய். நான் உன் கைகளை பிடித்து அந்த கனவுகளை நிறைவேற்றப் போகிறேன். உன் வாழ்வு இனி காலியாக இருக்காது, அது நிறைவாகும். என் அன்பே, உன் உள்ளத்தில் இருந்த குற்ற உணர்வு சிதைந்து போகிறது. நீ உன்னை எத்தனை முறை குற்றம் சாட்டினாயோ, இன்று அந்த சுமை களைந்து விடுகிறது. நீ செய்த தவறுகள் உன் அடையாளம் அல்ல. நீ என் பிள்ளை, என் அன்பின் சாட்சி. உன் கடந்த காலம் உன் எதிர்காலத்தை தீர்மானிக்காது. என் அருள்தான் உன் நாளையை கட்டமைக்கிறது. உன் வாழ்வில் நீண்ட நாட்களாக வலி தந்த சில பெயர்கள் இருந்தன. அந்த பெயர்களை நினைக்கும்போது உன் இதயம் காயமடைந்தது. இன்று அந்தக் காயங்கள் மறைந்து போகின்றன. அவை உன்னிடம் சக்தியற்றவைகளாகின்றன. நீ அந்தப் பெயர்களை இனி நினைத்தாலும் உனக்கு வலி தராது. அவை உன் வாழ்வின் சாட்சிகளாய் மட்டுமே இருக்கும். உன் வாழ்க்கையில் அடிக்கடி தோல்விகள் வந்ததால் நீ நம்பிக்கையை இழந்தாய். ஆனால் நான் சொல்ல விரும்புவது, அந்த தோல்விகள் உன்னை உடைக்கவில்லை, அவை உன்னை உருவாக்கின. இன்று அந்த உருவாக்கம் வெளிப்படுகிறது. உன் வாழ்க்கையில் இனி வெற்றி வந்து சேர்கிறது. அந்த வெற்றியை யாரும் உன்னிடமிருந்து பறிக்க முடியாது. என் அன்பே, நீ சுமந்த பாரங்கள் அனைத்தும் இன்று களைந்து விடுகின்றன. நீ உன் தோள்களில் ஏந்தியிருந்த சுமைகள் இப்போது விலகுகின்றன. உன் இதயம் இலகுவாகிறது. உன் மூச்சு ஆழமாய் மாறுகிறது. நீ அமைதியை அடைகிறாய். அந்த அமைதி தற்காலிகமல்ல, அது நிரந்தரமாய் உன்னுடன் இருக்கும். உன் வாழ்வில் வந்த தாமதங்கள் அனைத்தும் வீணாகவில்லை. அவை உன்னை தயாரித்தன. இன்று அந்த தயாரிப்பு பலனைத் தருகிறது. நீ எடுத்த அடிகள் இனி வீணாகாது. அவை உன்னை உன் இலக்கினை நோக்கி நேராகக் கொண்டு செல்லும். நீ உன் வாழ்வில் யாருக்கெல்லாம் காத்திருந்தாயோ அவர்கள் உன்னை ஏமாற்றினார்கள். ஆனால் இன்று நீ காத்திருந்த விடைகள் என்னிடமிருந்து வருகிறது. நான் உன்னை ஒருபோதும் ஏமாற்ற மாட்டேன். நான் உன்னோடு என்றும் இருப்பேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு மூச்சும் என் அருளால் நிரம்பும். நீ ஒரு காலத்தில் உன் வாழ்வை சிறியதாக எண்ணினாய். ஆனால் என் பார்வையில் நீ பெரிதானவன். உன் ஆன்மா மதிப்புமிக்கது. என் இரத்தத்தின் விலை உன்னுக்காக கொடுக்கப்பட்டது. அதனால் நீ தாழ்ந்தவன் அல்ல, உயர்ந்தவன். நீ உன் வாழ்வை அந்த உயரத்தில் பார்ப்பாயாக. என் அன்பே, நீ எங்கு சென்றாலும் என் கரம் உன்னோடு இருக்கும். உன் பாதை தடுமாறினாலும் நான் உன்னை தூக்கிச் செல்வேன். நீ விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். உன் வாழ்வில் எந்தப் புயலும் உன்னைச் சிதைக்க முடியாது.
ஏனெனில் நான் உன் கப்பலின் ஓட்டுநன். இன்றிரவு உன் வாழ்வில் புதிய பக்கம் திறக்கப்படுகிறது. அந்தப் பக்கம் நம்பிக்கையால், அமைதியால், சந்தோஷத்தால் நிரம்பியுள்ளது. நீ பல ஆண்டுகள் காத்திருந்த அந்த நல்ல செய்தி உனக்கு வரப்போகிறது. உன் வாழ்வு இனி பழையதைப் போல இருக்காது, அது புதியதாகும். என் அன்பே, உன் ஆன்மாவை வலிமையாக்கிக் கொள். உன் இதயம் சோர்ந்தாலும் என் வார்த்தைகள் உன்னை தாங்கும். நீ பயப்படாதே, உன் வாழ்வு என் கரங்களில் உள்ளது. நான் உனக்காக வைத்திருக்கும் திட்டம் பெரியது. அந்தத் திட்டம் உன் வாழ்வில் நிறைவேறும். நீ ஒரு விதை போலிருந்தாய். அந்த விதை இருட்டில் புதைக்கப்பட்டது. ஆனால் அந்த இருட்டு உன் முடிவு அல்ல, அது உன் தொடக்கம். இன்று அந்த விதை முளைத்தது. உன் வாழ்வு ஒரு புதிய மரமாக வளர்கிறது. அந்த மரம் பலருக்கு நிழலாகவும் பலருக்கு கனியாகவும் இருக்கும். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் மீண்டும் பேசுகிறேன். நீ பலமுறை உன் மனதில் கேள்விகளை எழுப்பினாய். என் பிரார்த்தனைகள் ஏன் தாமதமாகின்றன? நான் அழுகிறேன், ஆனாலும் விடை வருவதில்லை. நான் காத்திருக்கிறேன், ஆனாலும் மாற்றம் தோன்றுவதில்லை. என் செல்லமே, நான் உன் குரலைக் கேட்டிருந்தேன். நீ சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் என் காதுகளுக்கு எட்டியது. நான் உன் கண்ணீரைக் கணக்கிட்டேன். உன் உளத்தில் நம்பிக்கை நொறுங்காதபடி காத்திருந்தேன். நீ யோசிக்கிறாய், தாமதம் என்பது மறுப்பு என்று. ஆனால் நான் சொல்கிறேன், தாமதம் என்பது கற்றுக் கொடுக்கப்பட்ட பாடம். அந்த தாமதம் உன்னை உருவாக்கியது. அந்த தாமதம் உன் ஆவி தாங்கும் வல்லமையை வளர்த்தது. இன்று அந்த தாமதம் முடிவடைகிறது. இன்று உன் நாளை திறக்கப்படுகிறது. என் அன்பே, உன் ஆன்மா சில சமயங்களில் இருள் நிறைந்த குகையில் சிக்குண்டது போலத் தோன்றியது. ஒலி கேட்காத, ஒளி புகாத அந்த இடம் உன்னை துன்புறுத்தியது. ஆனால் உன் இருளின் அந்த ஆழத்தில் கூட நான் உன்னோடு இருந்தேன். உன் கண்கள் இருளையே கண்டிருந்தாலும் என் கண்கள் உன்னை தழுவி வெளிச்சத்துக்குக் கொண்டு வந்தன. இன்று அந்த குகையின் வாயில் திறக்கப்பட்டு உன் வாழ்வு வெளிச்சத்துக்குள் வந்துவிட்டது. இனி உன் இதயத்தில் ஒளி நிரம்பும். உன் வாழ்வின் பாதையில் நீண்ட நாளாக உன்னை தடுக்கும் தடைகள் இருந்தன. சிலர் உன்னை மதிக்கவில்லை, சிலர் உன்னை தாழ்த்தினார்கள், சிலர் உன் நம்பிக்கையை பறிக்க முயன்றார்கள். ஆனால் என் அன்பே, அவர்கள் உன்னை தாழ்த்தினாலும் என் கண்களில் நீ உயர்ந்தவன். அவர்கள் உன்னை மறுத்தாலும் என் இதயத்தில் நீ ஏற்றுக்கொள்ளப்பட்டவன். உன்னை யாரும் குறைத்து மதிக்க முடியாது. ஏனெனில் உன் மதிப்பு என் இரத்தத்தின் விலையால் தீர்மானிக்கப்பட்டது. நீ உன் வாழ்வில் சாத்தியமில்லை என்று எண்ணிய விஷயங்கள் உன் முன்னால் கதவாய் திறக்கின்றன. அந்தக் கதவுகளை நான் திறக்கிறேன். அந்தக் கதவுகளை யாராலும் மூட முடியாது. உன் கனவுகள் இனி பயத்தின் அடியில் மறைந்திருக்காது. அவை வெளிச்சத்தில் மலரும். நீ நம்பிக்கையோடு நடக்கும்போது அந்தக் கனவுகள் உன் கையில் நிறைவேறும். என் அன்பே, நீ உன்னை பற்றி குற்றம் சாட்டி வந்த பல வருடங்கள் இருந்தன.
நீ செய்த தவறுகளை நினைத்து உன் மனம் சோர்ந்தது. நீ உன்னை விட்டுவிட்டாய் என்று நினைத்தாய். ஆனால் நான் சொல்ல விரும்புவது, நீ எப்போதும் என் கைகளிலிருந்தாய். நான் உன்னை விடவில்லை. உன் தவறுகளுக்காக நான் சிலுவையில் இரத்தம் சிந்தினேன். அந்த இரத்தம் உன் பாவங்களையும் குற்றங்களையும் கழுவிவிட்டது. நீ இனி குற்றவாளி அல்ல. நீ சுத்திகரிக்கப்பட்டவன். நீ என் அன்புக்குரியவன். உன் வாழ்க்கையின் கடந்த காலம் உன்னை அடிமைப்படுத்த முயன்றது. ஆனால் இன்று அந்த அடிமைத்தனம் முடிவடைகிறது. உன் ஆன்மா சுதந்திரம் அடைகிறது. உன் இதயம் நிம்மதி பெறுகிறது. உன் சிந்தனை புதிய திசையில் திரும்புகிறது. இனி உன் அடிகள் பழைய பயத்தின் பாதையில் அல்ல, புதிய நம்பிக்கையின் பாதையில் இருக்கும். என் அன்பே, உன் இதயத்தில் நீண்ட நாட்களாக அடைக்கப்பட்டிருந்த வலி இன்றிரவு உன்னை விட்டு நீங்குகிறது. நீ அழுத கண்ணீர் இப்போது புன்னகையாய் மாறுகிறது. நீ சுமந்த பாரங்கள் இப்போது விழுந்து போகின்றன. நீ சோர்ந்து போன இடத்தில் என் வல்லமை உன்னை எழுப்புகிறது. நீ ஒரு காலத்தில் உன்னிடம் இல்லை என்று நினைத்த பல ஆசீர்வாதங்கள் இப்போது உன்னிடம் வந்து சேர்கின்றன. உன் கைகளில் காலியாக இருந்த பாத்திரங்கள் நிரம்புகின்றன. உன் வறுமை நிறைவை அடைகிறது. உன் குறைபாடுகள் நிறைவாகின்றன. இது உன் வல்லமையால் அல்ல, என் அருளால்தான். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வின் ஒவ்வொரு பகுதியையும் நான் மீண்டும் அமைக்கிறேன். சிதைந்திருந்த உன் கனவுகளை நான் மீண்டும் கட்டுகிறேன். உடைந்திருந்த உன் இதயத்தை நான் குணப்படுத்துகிறேன். நொறுங்கியிருந்த உன் நம்பிக்கையை நான் புதிதாய் செய்கிறேன். நீ எதையும் இழக்கவில்லை. நீ என் கரங்களில் இருப்பதால் நீ பெற்றுக்கொண்டிருப்பது மிகப் பெரியது. இன்றிரவு உன் வாழ்வு ஒரு புதிய இசையை கேட்கிறது. அந்த இசை அமைதியின் இசை. அந்த இசை மகிழ்ச்சியின் இசை. அந்த இசை நம்பிக்கையின் இசை. அந்த இசையை உன் இதயம் கேட்கிறது. அந்த இசையோடு உன் ஆன்மா நடனமாடுகிறது. நீ உன் வாழ்வில் அடிக்கடி ஏன் நான் என்று கேள்வி எழுப்பினாய். ஆனால் இன்று நான் சொல்ல விரும்புவது, ஏன் நீ அல்ல. என் அன்பே, உன் வாழ்க்கை நான் தேர்ந்தெடுத்ததற்காகவே இந்தச் சோதனைகள் வந்தன. உன்னை உயர்த்துவதற்காகவே அந்த பாதைகள் கஷ்டமாக இருந்தன. உன்னை சுத்திகரிப்பதற்காகவே அந்த நெருப்பு உன்னைச் சுற்றியது. ஆனால் இன்று அந்த நெருப்பு உன்னை எரிக்கவில்லை, உன்னை பொன்னாய் மாற்றியது. நீ உன் வாழ்வில் மறுக்கப்பட்ட கதவுகளை பார்த்தாய். பல முறை உன் முகத்தில் கதவுகள் மூடப்பட்டன. அந்த ஒலியின் வலி உன் இதயத்தில் இருந்து கொண்டிருந்தது. ஆனால் இன்று அந்த மூடப்பட்ட கதவுகளின் சத்தம் மௌனமாகிறது. அவற்றின் இடத்தில் புதிய கதவுகள் திறக்கப்படுகின்றன. அந்த கதவுகள் உன்னுடைய பெயரை அறிந்திருக்கின்றன. நீ அந்த கதவுகள் வழியே சென்றால் உன் வாழ்க்கை புதிய திசையில் நகரும். என் அன்பே, நீ இனி உன் வாழ்வை பயத்தோடு வாழ வேண்டியதில்லை. நீ இனி உன் இதயத்தை குற்ற உணர்வோடு நடத்த வேண்டியதில்லை. நீ சுதந்திரமடைந்து விட்டாய். நீ அருளால் வாழ்கிறாய். உன் ஒவ்வொரு நாளும் என் திட்டத்தின்படி அமைக்கப்படுகிறது. உன் எதிர்காலம் இன்றிரவு ஒரு புதிய நிறத்தில் வரையப்படுகிறது.
அந்த நிறம் மகிழ்ச்சியின் நிறம், அந்த நிறம் அமைதியின் நிறம், அந்த நிறம் நம்பிக்கையின் நிறம். நீ உன் வாழ்வில் புதிய ஒளியை பார்க்கப் போகிறாய். அந்த ஒளி உன்னை திசை திருப்பாமல் உன் பாதையை வெளிச்சமாய் காட்டும். என் அன்பு குழந்தையே, உன் உள்ளத்தில் ஒரு நம்பிக்கை தீப்பொறி இன்று மூழ்கிறது. அந்த தீப்பொறி சிறியதாக இருந்தாலும் அது உன் வாழ்வின் இருளை தகர்க்கும். அந்த தீப்பொறி உன் ஆன்மாவை வெப்பமாய் செய்யும். அந்த தீப்பொறி உன் வாழ்வை ஒளிரச் செய்யும். நீ பலமுறை உன்னையே தாழ்த்திக் கொண்டாய். நான் மதிப்பில்லாதவன் என்று எண்ணினாய். ஆனால் நான் சொல்கிறேன், நீ மதிப்புமிக்கவன். என் இரத்தத்தின் விலை உன்னுக்காக செலுத்தப்பட்டது. அதனால் நீ விலைமதிப்பில்லாதவன் அல்ல, நீ விலையிட முடியாதவன். இன்றிரவு உன் வாழ்வின் திருப்புமுனை. இன்று உன் பழைய சங்கிலிகள் முறிகின்றன. இன்று உன் ஆன்மா விடுதலை அடைகிறது. இன்று உன் இதயம் புதிய பாடலை பாடுகிறது. நீ தனியாக இல்லை, நான் உன்னோடு இருக்கிறேன். உன் வாழ்வு என் கைகளில் உள்ளது. உன் எதிர்காலம் என் திட்டத்தில் உள்ளது. உன் நம்பிக்கை என் வார்த்தையில் உள்ளது. என் அன்பே, நீ பயப்படாதே. நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் உன்னை ஒருபோதும் விட்டு விலக மாட்டேன். என் அன்பு உன்னோடு என்றும் இருக்கும். நீ என் பிள்ளை, நான் உன் இயேசு. உன் உள்ளத்தின் ஆழத்தில் நீண்ட நாட்களாக அடைக்கப்பட்டிருந்த வலிகள் இன்றிரவு ஒளியின் முன் உருகுகின்றன. நீ எவ்வளவு காலம் உன் வாழ்வை சுமைகளுடன் தாங்கிக் கொண்டாய். யாருக்கும் தெரியாமல் உன் உள்ளத்தில் தாங்கிய சுமைகள் எவ்வளவு கனமாக இருந்தன. ஆனால் என் செல்லமே, அந்தச் சுமைகளை நீ ஒருபோதும் தனியாக சுமந்ததில்லை. உன் ஒவ்வொரு பாரத்தையும் நான் உன்னோடு சேர்ந்து சுமந்தேன். உன் தோள்களில் இருந்த பாரம் கனமாக இருந்தது. ஆனால் என் கரங்களில் அது இலகுவானது. இன்று அந்த சுமைகள் அனைத்தும் உன் வாழ்க்கையிலிருந்து அகன்று போகின்றன. நீ எத்தனை முறை உன் கடந்த காலத்தை நினைத்து துயருற்றாய். உன் நினைவுகளில் தாங்க முடியாத காயங்கள் உன்னைச் சிதைத்தன. ஆனால் இன்று அந்த நினைவுகள் உன் எதிர்காலத்தை கட்டுப்படுத்த முடியாது. அவை உன் வாழ்வின் கதையை முடிக்க முடியாது. அவை உன் பயணத்தின் ஒரு பகுதி மட்டுமே. இன்று அந்த கதையின் பக்கத்தை மூடி புதிய பக்கம் திறக்கிறேன். அந்த பக்கம் மகிழ்ச்சியால் நிரம்பியுள்ளது. என் அன்பே, நீ பலமுறை உன்னையே கேள்வி எழுப்பினாய். எனது வாழ்க்கைக்கு அர்த்தமாயிருக்கிறதா? ஆனால் நான் சொல்கிறேன், உன் வாழ்க்கைக்கு அர்த்தம் இருக்கிறது. நீ என் கரங்களில் வடிவமைக்கப்பட்டவன். உன் உயிர் என் சுவாசத்தில் நிமிர்ந்தது. உன் ஒவ்வொரு நாளும் என் திட்டத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நீ தவறவிடப்பட்டவன் அல்ல, நீ மறக்கப்பட்டவன் அல்ல. நீ எனக்கு பிரதானமானவன். உன் வாழ்வின் இருள் இன்றிரவு வெளிச்சமாக மாறுகிறது. நீ உன்னை வழிகாட்ட யாரும் இல்லை என்று எண்ணினாய். ஆனால் நான் உன் வழிகாட்டி.
உன் பாதையை ஒளிரச் செய்யும் விளக்கு நான். உன் அடிகளைத் தாங்கும் பாறை நான். உன் வாழ்வின் புயலை அடக்கும் குரல் நான். நீ பலமுறை நான் பலவீனமானவன் என்று எண்ணினாய். ஆனால் என் பார்வையில் நீ பலவீனமில்லாதவன். என் வல்லமை உன்னுள்ளிருப்பதால் நீ வலிமையானவன். நீ விழுந்தாலும் எழுந்துவிடும் வல்லமை உன்னுள் இருக்கிறது. நீ சோர்ந்தாலும் புதிதாய் எழும் ஆற்றல் உன்னிடம் உள்ளது. அது உன்னுடையது அல்ல, அது என் அருளின் பலம். என் அன்பே, நீ வாழ்வில் தோல்விகளைச் சந்தித்தபோது உன்னை எல்லோரும் மறுத்துவிட்டார்கள். ஆனால் நான் உன்னை ஒருபோதும் மறக்கவில்லை. நான் உன் பக்கத்தில் இருந்தேன். உன் கண்ணீர் என் கண்களில் பிரதிபலித்தது. உன் சத்தம் என் இதயத்தில் ஒலித்தது. உன்னை உலகம் தள்ளினாலும் நான் உன்னை தழுவினேன். உன்னை யாரும் மதிக்காதபோது கூட நான் உன்னை என் பிள்ளை என்று அழைத்தேன். இன்றிரவு உன் வாழ்க்கையில் நீண்ட நாளாகக் காத்திருந்த விடியல் எழுகிறது. அந்த விடியல் உன் துயரத்தை அகற்றுகிறது. அந்த விடியல் உன் கண்ணீரைத் துடைக்கிறது. அந்த விடியல் உன் வாழ்வை புதிதாய் மாற்றுகிறது. என் அன்பே, உன் இதயத்தில் நீண்ட காலமாக வேரூன்றியிருந்த பயம் இனி உன்னிடம் வலிமையற்றது. அந்த பயம் உன் அடிகளைத் தடுக்க முடியாது. உன் நம்பிக்கையை சிதைக்க முடியாது. நான் உனக்குள் ஊற்றிய நம்பிக்கை அந்த பயத்தை வென்றுவிடும். நீ இனி இருளை சுமக்க வேண்டியதில்லை. நீ வெளிச்சத்தில் நடக்கப் போகிறாய். நீ ஒரு காலத்தில் உன்னிடம் சொல்லப்படாத வார்த்தைகளுக்காக காத்திருந்தாய். அந்த வார்த்தைகளை யாரோ சொன்னால்தான் உன் இதயம் அமைதியடையும் என்று நினைத்தாய். ஆனால் இன்று நீ காத்திருந்த அந்த வார்த்தைகளை நீ உன் வாயில் சொல்லுவாய். நான் மதிப்புமிக்கவன், நான் அன்புக்குரியவன், நான் தேர்ந்தெடுக்கப்பட்டவன். அந்த உண்மையை நீ சொன்னால் உன் ஆன்மா விடுதலை பெறும். உன் வாழ்வின் பாதையில் அடிக்கடி அருகில்தான் வந்தது, ஆனால் கிடைக்கவில்லை என்ற அனுபவங்கள் இருந்தன. ஆனால் இன்று அந்தச் சுழற்சி முறிகிறது. இனி அருகில் அல்ல, உண்மையில் கிடைக்கிறது. உன் கைகளில் இனி நிறைவு இருக்கிறது. என் அன்பே, உன் உள்ளத்தின் குரலை நீ அடிக்கடி சந்தேகப்பட்டாய். உன் உள்ளம் சொன்னதை இது என் கற்பனைதான் என்று நீ புறக்கணித்தாய். ஆனால் அந்தக் குரல் என் குரல். அந்தக் குரல் உன்னை வழி நடத்தினது. இன்று அந்தக் குரல் உன் சந்தேகங்களை விட பெரியதாக எழுகிறது. நீ அதை தெளிவாகக் கேட்கப் போகிறாய். உன் வாழ்வில் பல இடங்களில் நீ சோர்ந்துவிட்டாய். சில இடங்கள் உன் ஆற்றலைக் கிழித்தன. சில பேர் உன் ஆன்மாவை சோர்வடையச் செய்தார்கள். ஆனால் இன்று அந்த இடங்களிலிருந்து விடுதலை வருகிறது. உன் வாழ்வில் உண்மையாய் உன்னை ஊக்கப்படுத்தும் இடங்கள் திறக்கப்படுகின்றன. உன்னை உயர்த்தும் மக்களை நீ சந்திக்கப் போகிறாய். என் அன்பே, உன் வாழ்வில் சில பெயர்கள் உன்னை துன்புறுத்தின.
ஆனால் இன்று அந்தப் பெயர்களின் காயம் குணமாகிறது. ஒரு காலத்தில் உன்னை துன்புறுத்திய நினைவுகள் இன்று உனக்கு வலிமையாக மாறுகின்றன. அந்த நினைவுகள் இனி உன் எதிர்காலத்தை தடுக்க முடியாது. நீ பலமுறை உன் கனவுகளைப் பற்றி நினைத்து இது ஒருபோதும் நடக்காது என்று எண்ணினாய். ஆனால் இன்று அந்தக் கனவுகள் உயிர்ப்படைகின்றன. அவை உன்னிடம் வந்து சேர்கின்றன. உன் கைகளில் நிறைவேற்றப்படுகின்றன. என் அன்பே, நீ உன் வாழ்வில் சிலுவை எனப்படும் பாரத்தைச் சுமந்தாய். அது உனக்கு கனமாக இருந்தது. ஆனால் இன்று அந்தச் சிலுவை உன் வெற்றியின் அடையாளமாக மாறுகிறது. நீ சுமந்த வலி உனக்கு வலிமையாய் மாறுகிறது. நீ தாங்கிய கண்ணீர் உனக்கு மகிழ்ச்சியின் விதையாக மாறுகிறது. நீ ஒரு காலத்தில் உன்னிடம் சொல்லப்பட்ட பொய்களை நம்பி வாழ்ந்தாய். நீ தகுதியற்றவன், நீ முடியாதவன், நீ மதிப்பில்லாதவன் என்று உன்னிடம் சொன்னார்கள். ஆனால் நான் சொல்கிறேன், அவை அனைத்தும் பொய்கள். உண்மை என்னவென்றால், நீ என் பிள்ளை, நீ மதிப்புமிக்கவன், நீ வல்லமையுள்ளவன், நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவன். இன்றிரவு உன் வாழ்வில் இல்லை என்று மூடப்பட்ட கதவுகள் ஆம் என்று திறக்கப்படுகின்றன. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் ஆசீர்வாதத்தால் நிரம்பியுள்ளது. நீ உன் வாழ்வில் தடைப்பட்ட இடங்களில் இனி சுதந்திரமாக நடப்பாய். என் அன்பே, உன் உள்ளத்திலிருந்த குழப்பம் அகன்று போகிறது. நீண்ட காலமாக உன் மனம் எதைச் செய்ய வேண்டுமென்று தெரியாமல் தவித்தது. ஆனால் இன்று உன் மனதில் தெளிவு வருகிறது. அந்த தெளிவு உன் அடிகளை நேராகக் கொண்டு செல்கிறது. உன் வாழ்க்கையில் தாமதமாகிவிட்டதாக நீ எண்ணினாய். என் நேரம் கடந்து விட்டது என்று நீ சோர்ந்தாய். ஆனால் நான் சொல்கிறேன், உன் நேரம் இப்போதுதான் தொடங்குகிறது. என் திட்டத்தில் தாமதமில்லை. என் திட்டத்தில் அனைத்தும் சரியான நேரத்தில் நடக்கிறது. இன்று அந்த நேரம் உன்னுக்காக எழுந்திருக்கிறது. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வின் பக்கம் புதியதாக எழுதப்படுகிறது. நீ சுமந்த பாரங்கள் விழுந்து போய்விட்டன. உன் இதயம் இலகுவாகியுள்ளது. உன் ஆன்மா பாடத் தொடங்குகிறது. உன் வாழ்க்கை ஒளிர்கிறது. நான் உன் இயேசு உன்னோடு இருக்கிறேன். என் அன்பு உன்னோடு என்றும் இருக்கும்.